ஜவ்வாது மலை இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய மலைத்தொடர்.
ஒரு கேரளா வம்சம், எங்கள் அப்பாவுக்கோ தெரியாதான், எங்கள் சீயாவுக்கும் தெரியாதான். அந்த பணத்தை எடுத்துன்னு போய் அப்படியே வச்சுட்டு போடுவாங்க.
அப்புறம் போகிற ஜனங்க பயப்படுவாங்க, நிறைய மாட்டுவாங்க பேயெல்லாம்.
இந்த துணி கிடையாது, இந்த சட்டை கிடையாது, ஜெட்டின்றது கிடையாது, தலைசரிக்கு ரேடியோஸ்ன்றது கிடையாது. அவன் அவன் குளத்துல போய் குளிக்கக்கூடாது. என் கவனம் குளிக்கிற குளத்துல நீ குளிக்கக்கூடாது, நீ குளிக்கிற குளத்துல நான் குளிக்கக்கூடாது.
கல்யாணத்தன்று ஃபஸ்ட்டு சாப்பாடு உணவு இல்லையா, சாப்பாடு உணவு கா ராத்திரி அன்றைக்கு பன்னிக்கறி எல்லாம் போட்டு ஜனத்துங்களுக்கு ஆயிரம் ஜனம் இல்லை ரெண்டாயிரம் ஜனத்துக்கு போடணும் சோறு.
ஜவ்வாது மலை என்பது கிழக்குத் தொடர்ச்சி மலையில் கொல்லிமலை, சேர்வராயன் மலை, கல்வராயன் மலையை அடுத்து வரும் மலைத்தொடராகும். இம்மலைத் தொடர்கள் vellore, திருப்பத்தூர், thiruvannamalai ஆகிய மாவட்டங்களில் இருநூற்று அறுபத்து இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பில் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் அமைந்துள்ளது. இந்த மலைப்பகுதிகளில் சுமார் இரண்டு லட்சம் மக்கள் வசிக்கின்றனர். இம்மலையின் சராசரி உயரம் ஆயிரத்து அறுபது மீட்டரில் இருந்து ஆயிரத்து நூற்று அறுபது வரையாகும். இம்மலைத் தொடரில் உள்ள பீமன் அருவியும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள காவனூர் வானியல் ஆய்வகமும் முதன்மை சுற்றுலா இடங்களாகும். சங்க இலக்கியமான பத்துப்பாட்டின் பத்தாவது பாட்டான மலைபடுகடாம் பாடலில் குறிப்பிடப்படும் nannan sei நன்னன் என்ற மன்னன் இம்மலையை ஆண்டதாக குறிப்பிடப்படுகிறது. மலைபடுகடாம் இம்மலையை விவரிக்கையில் மழை வளமும் மூங்கில் செழித்தது naviramalai என்று கூறுகிறது. இந்த மலையில் திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட புதூர் நாடு, புங்கம்பட்டு நாடு, நெல்லிவாசல் நாடுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் பன்னிரண்டு இடங்களில் காணப்பட்ட கல்வெட்டுகளில் naviramalai என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கல்வெட்டுகள் பல்லவர், சோழர், விசயநகரக் காலத்தவையாக கிபி ஏழாம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரையிலான காலத்தவையாகும். ஆக சங்க காலம் முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரை இந்த மலை naviramalai என்றே அழைக்கப்பட்டது.
இந்த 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 ஜவ்வாது மலைக்கு குரு ஒருத்தங்கிறான் மல்லிமடு. அந்த குரு தான் எல்லாம் ஊருக்கணியை கொடுக்குறதோ நாட்டுக்கணியை கொடுக்குறதோ எல்லாவும் அவன் தான்.
அவன் தான் முடிவு எடுக்கணும் எல்லாமே.
அவன் தான் முடிவு எடுக்கணும். மோப்பக்கணி கொடுக்கறது, ஊருக்கணி கொடுக்கறது, செலவு பண்ணி கட்டுறது எல்லாம் மொத்தம் அவர் தான் உருவு பண்ணி கொடுக்குறது.
ஆனால் ஒரு காலம் வந்து பொண்ணு கீழே எடுக்க மாட்டாங்க. இங்கே
ஒன்றாலும் நாங்கள் கேள்வி எடுக்கிறதில்ல.
பொண்ணு கொடுக்க மாட்டீங்க, பொண்ணு கொடுக்க மாட்டீங்க.
அப்படியே தரு போதி ஒன்று வந்து நீ அடிச்சுன்னு கூட ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பெரிக்காரங்குதுன்னா ரெண்டே வீடு இருந்துக்கும், நாலு பொண்ணை கட்டிக்குவோம். நாலு பொண்ணை கட்டி அப்படியே நாலு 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 பொண்ணு கட்டினாங்கன்னா நாலு நாலு வகையில் பிறந்த என்ன ஆகணும்? அவன் பேர மாதிரி பேச்சு மாதிரி ஆகணும், என்ன ஆகணும்? அப்படியே ஒரு ஊரே சேர்ந்து வரணும். இந்தான ஆம்பூர், வாணியம்பாடி, vellore, பத்ராமி, ஆந்திரா எல்லாம் மொத்தம் இங்கே வந்து அந்த அந்த பீம நீர்வீழ்ச்சியை வந்து பார்த்துன்னு போகிறாங்க.
செங்கம் செங்கம்.
அஞ்சு நாளும் கல்யாணம் பண்ணலாம், மூணு நாள்லையும் பண்ணலாம். அது அதுக்கு அரிசிக்கு தகுந்த மாதிரி நம்ம கேட்டு பண்ணுற கல்யாணம் வேறு, இட்டுன்னு வரத்துக்கு அதுக்கு வேறு தண்ணி போடணும். அதுக்கு வந்து அவங்களுக்கு இட்டுன்னு வந்துட்டாங்கன்னா நம்ம வீட்டில் சேர்த்துக்க மாட்டோங்க. வீட்டு வரைக்கும் தான் சேர்த்துக்குவாங்க, ஊருக்கார் சேர்த்துக்க மாட்டான். அதுக்கு வந்து அவங்களுக்கு தண்ணியை போட்டு நல்லதாக பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஒன்றா சேர்க்குவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தாய் தப்புனை கூப்பிடணுமா இல்லையா? சண்டை பிடிக்குவாங்க. அவங்க தாய் தப்புனை கூப்பிட்டு ஒப்பாடிக்கணும். ஒப்பாடிச்சு அவன் பொண்ணு செம்தான் கொடுக்கணுன்னா ஒன்று ஒற்றுமை ஆகிடுவாங்க. அப்புறம் அதுக்கு ஒரு முறி கட்டணும். அதுக்கு ரெண்டு பேர் நம்ம நிற்கலையா, நான் பொறுப்புன்னா அதுக்கு முறி கட்டி நம்ம நல்லபடியாக நல்லபடி கல்யாணத்தை முடிக்கணும். அவங்களும் பொண்ணுட்டுக்காரரும் முடிக்கணும், மாப்பிள்ளைக்காரரும் சேர்ந்துக்கணும். எல்லாம் செலவெல்லாம் மாப்பிள்ளைக்காரந்து, பொண்ணுட்டுக்காரந்து கிடையாது. இப்போ அவங்கவுங்க கேட்டு பண்ணுறது வந்து தான் பொண்ணுட்டுக்காரந்தும் பண்ணணும், மாப்பிள்ளைக்காரனும் பண்ணணும், ரெண்டுமே பண்ணணும். ம் அதில் அப்படி தான்.
கீழே வந்து இங்கே பொண்ணு பார்த்து மொத்தம் நிச்சயம் பண்ணிவிட்டு அங்கேயே பொண்ணு பொண்ணு வீட்டிலேருந்து இட்டு வந்து கல்யாணம் மேரேஜ் பண்ணிவிடுவாங்க.
ஆ.
இங்கே வந்துட்டு இங்கே கலாச்சாரம் எப்படி தெரியுமா, பொண்ணு போயிட்டு கூப்பிட்டு வந்துடுவாங்க. கூப்பிட்டு வந்து ஒரு மாதம் ஒத்து மேரேஜ் வைப்பாங்க. விட்டுற மாட்டாங்க. அது இங்கே எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு போன தாத்தா, என் தாத்தாவுக்கு தாத்தா, அதுக்கு மூணு தாத்தா வந்துக்கிறாங்க. அதுதான் நூறு எத்தனை இது எத்தனை இரநூறு முந்நூறு ஐநூறு வருஷம் இருக்கும், ஆயிரம் வருஷம் சொல்ல முடியாது. அப்போ வந்து இருக்காங்க. நம்ம இப்போ இருக்க காட்டு எருமை இருக்குது, நமக்கு தெரிஞ்சு பா பார்த்தது.
ஆ.
அப்பா சொல்லுவாங்க, புளி காட்டு எருமை பார்த்துருக்கேன்.
நீங்க பார்த்துருக்கீங்களா? ம்.
நீங்கள் வர வழியும் இருக்கும்.
ஆ.
காஞ்சி காய்ச்சல் இருந்தால் காட்டு எருமை, அந்த குள்ள நெறி இல்லை,
ஆ.
ம்.
குள்ள நெறி அது இருக்கும்.
ம்.
மான் மான் இருக்கா?
மான் மானு வரும் எங்கே இப்போ ஒன்று யாரும் தமிழ் தான், அது காட்டு பண்ணி அதான் இருக்குது.
ம். ஓகே.
முன்னாடி இதுக்கு முன்னாடி யானை
முன்னாடி புலி எல்லாம் இருந்துக்குண்ணா, அதெல்லாம் இப்போலாம் கிடையாது, தெரியல உங்களுக்கு.
யானை இருந்திருக்கா?
யானை வருது போயிட்டுண்ணா இங்கே இல்லைண்ணா வரும், வந்துச்சுன்னா அது மொத்தம் ஊருக்குள்ளெல்லாம் வந்து சுற்றிட்டு போயிடும்.
இப்போ இருக்கா? இப்போ இல்லை.
வரும்.
இல்லை, அதான் வெளியிலேருந்து வந்துட்டு போகிறது இப்பவும் நடக்குதான்னு கேட்குறேன்.
ஆ வந்து ஆ வந்துட்டு இப்போ போய் மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு வந்து.
மூணு நாள்னா நீங்கள் பார்த்து.
வேறு பாம்பு இருக்குது, விஷப்பூச்சி எல்லாம் இருக்குது, ஆ எல்லாமே இருக்குது.
ம், தேள்.
அது மெத்தி மரம் சொல்லுவாங்க, இது இருக்குது மரம், அது பேரே அது.
ஆ, மதி மதி
ஓ, மதிமரம்.
ம் அதெல்லாம் பா ரொம்ப நாள் மரம் நாங்கள் அது
ம்.
நூறு வருஷம் இருக்கும்.
அதில் அந்த மரத்தான போகணும்னா நைட்டில் இப்போ ரோடு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போலாம் போகிற ஜனங்க பயப்படுவாங்க, நிறைய மிரட்டுவாங்க பேயெல்லாம். சில அந்த சில குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான், சில எல்லாம் வராது.
ஆ.
இப்போ அவங்க போகிற வராங்க இன்றைக்கி, வரும்போது அவங்க எதிரில் இப்போ நீ வர போகிற வர இன்றைக்கியா நீ வரும்போது மிரட்டணும்.
ம்.
இப்போ நைட்டில் வர பத்து பன்னெண்டு மணிக்கு நைட்டில் என்ன பண்ணுறது, நான் பார்க்க முடியாது, உனக்கு தான் தெரியும்.
ம்.
அது நிறைய பேர் ஆகிக்குது.
ம். அப்படிங்களா?
ம் பேய் பிடிச்சிக்கும், அது பேய் அதுக்கு இருக்கிறாங்க, பூசாரி இருக்கிறாங்க, ஆ இருக்காங்க, ஆ இருக்காங்க, அவங்க ஓட்டிடுவாங்க.
இருக்காங்க. பேய் ஓட்டக்கூடிய நபர்லாம் இருக்காங்க.
என்ன வேணால் பண்ணுவோம் பண்ணிவிடுவாங்க. அந்த சாணி இல்லை, மாடு சாணம் இல்லை, அதை கரைச்சி வச்சாங்கன்னா பேய் உண்மை பிடிச்சிருந்தா போகும்போதும் சாணி கரைச்சிட்டு வைக்குவாங்க, வச்சா குடிச்சிட்டு போயிடுவோம்.
ம்.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு குளம் போய் கோட்டமாவில் போய் பாரு. நூற்றி தொண்ணூத்தஞ்சு குளம், ராஜா குளம், மந்திரி குளம், நாயுடு குளம், குறி குளம், சென்னாச்சி குளம், மோடி குளம், கவுண்டன் குளம், முதலூர் குளம், அத்தினி குளத்தை அவன் வெள்ளைக்காரன் பிரித்து வச்சுக்கிறான். கோட்டமாவில் போய் தெரிஞ்சுக்கணும்.
அங்கே ஒரு கோட்டை இருக்குல்ல? ஆ, ஆமாம், கோட்டை.
ஆ அவன் அவன் குளத்துல போய் குளிக்கக்கூடாது,
தண்ணி எடுக்கக்கூடாது, தண்ணி எடுக்கக்கூடாது.
கோட்டமாலில் போய் பார்க்கணும். நீ தண்ணி எடுக்கிறதுல குளிக்கக்கூடாது. என் கவனம் குளிக்கிற குளத்துல நீ குளிக்கக்கூடாது, நீ குளிக்கிற குளத்துல நான் குளிக்கக்கூடாது. அந்த மாதிரி பிரித்து வச்சுக்கிறான் வெள்ளைக்காரன்.
அது இருக்குது.
ஆ பின்ன அங்கே போன எல்லா காட்டு மூலிகை எல்லா விடையும் நீங்கும். இன்ஜினியரே போய் வராருன்னா என்ன, இன்ஜினியரே போய் வர்றாரு. ஆ இன்ஜினியரு, பிடி ஆஃபீஸுக்காரங்க, ரேவ ஏ ஒன்று பிடி ஆஃபீஸு, தாலுக்கா ஆஃபீஸுங்கெல்லாம் அதிகாரிகள்லாம் போய் பார்த்து வராங்க. ம் தனியாக உருவாச்சு எல்லாம் போய் இப்போ சொன்ன அதே மாதிரி போய் நின்றவங்க தான்.
உழைப்புக்காக கேட்க போனாங்களா?
வேட்டைக்காக போகல, பொழப்புக்காக போகல.
ஆ.
ஒரு கேரளா நோவு வந்தது.
ஓ. ஆ.
இந்த எந்த மொத்தம் செத்துருவாங்கன்னு சொல்லி அங்கே போய் மலை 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 போய் நின்றது.
மலை மேலே அங்கங்கே போயிட்டாங்க.
அங்கங்கே போய் நின்றாவும் அந்த நோவு அங்கே வராது.
அப்படியே அப்படியே அங்கேயே நின்றுட்டாங்க.
அங்கே நின்றாங்க பாரு.
அப்படியே வ- ஜ- வ- ம்.
இந்த ஒரு கேரளா வந்துச்சான், எங்கள் அப்பாவுக்கோ தெரியாதான், எங்கள் சீயாவுக்கும் தெரியாதான். அந்த பணத்தை எடுத்துன்னு போய் அப்படியே வச்சுட்டு போடுவாங்களாம். அவன் வச்சுட்டு போட்டாங்கன்னா ஏதுறாங்க இருந்தால் நம்மளும் கொண்டு போடுவோம் கொண்டு போடுவோம் அப்படின்னு நீ ஓடி போய் ஒரு மலை மேலே போய் ஒரு குடிச்சு போட்டு வாழ்ந்து பாரு.
ம். ஆமாம். ம்.
அப்படியே நின்றா அப்படியே ஒரு வரசாவன் தான்.
அப்படியே ஒரு
அந்த நோவு வந்ததுனால அந்த நோவு தான் அந்த கேரளா நோவு வருதுன்னு சொல்கிறாங்க பாரு.
அது எப்போ வந்தது ஐயா?
அது அந்த தலைமாற தத்துல வந்தது.
நூறு வருஷம் இருக்குமா? நூறு நூற்றி ஐம்பது வருஷம் இருக்குமா?
அது மிச்சமாகும். எங்கள் அப்பாவுக்கே தெரியாதான்.
முந்நூறு வருஷம் முந்நூறு வருஷம் இருக்கும்.
ஆ முந்நூறு வருஷமா அது குறையாது. அது எவ்வளோ நாள் ஆகுது.
கேரளா வியாதி அது.
கேரளா வாந்தி பேந்தி மாதிரி வந்தது.
வாந்தி.
அப்படியே வாந்தி எடுத்துச்சேன்னு பேதி எடுத்துச்சேன்னு அப்படியே சுற்றிடுவாங்க. ஏ ஆ
கால்ரா கால்ரா
கால்ரா நோய்.
கேரளா கரெக்டாக சொல்கிறாரு பார். என்னையா நீ பெருமையாச்சும் ஒன்று வந்து மண்டபாரில் போய் பசங்களை வச்சுன்னுக்கிறேங்க, பசங்களும் சேர்த்து போடுவோம். நாம் போய் அங்கே போய் நம்ம காட்டில் உள்ளே போய் ஒரு கொட்டாய் கட்டி நம்ம வாழ்ந்தா நோவு வராதுன்னு சொல்லி தான் போய் போனோம். அங்கே போய் எங்கள் சீயன் தானே, எங்கள் அப்பன் பிறந்தானா பொண்ணு கட்டினானா, எங்கள் சித்தப்பா பிறந்தானா பொண்ணு கட்டினானா, நாங்கள் நாலு பேர் பிறந்தோம். அப்படியே வளர்ச்சாங்க.
ஆயிரத்தி எட்நூறுல வந்தது.
கரெக்டாக சொன்னார் சார். ரெண்டு கிலோமீட்டர் தோளம், ஆலாங்காய தோளம், வாணி மெடிக்கலை, ஒருத்துளு போலூர்களெல்லாம் நடந்து போனாங்க வண்டியில் நேரத்தில். இப்போ நடக்கிறாங்களா?
இப்போ பஸ்ஸுக்காக தான் வெயிட்டிங்.
சும்மா. ஆ இந்த பஸ் இல்லை.
ஊருக்கு போனால் பஸ்.
அப்போ நாங்கள் அறிஞ்சு
ம்.
இந்த இந்த துணி கிடையாது, இந்த சர்ட்டு கிடையாது, ஜெட்டின்றது கிடையாது, தலைசரிக்கு ரேடியோஸ்ன்றது கிடையாது.
ம்.
நாங்கள் அறிஞ்சு நான் அறிஞ்சு
இப்போ ட்ரெஸ் என்னது?
டிசைனாக அப்படியே தான் கா கிடக்கும் தான். ஜாடா துணியை கவுத்தல் கட்டிக்கின்னு ஒரு துலகம் எடுத்து கொடுவான், நாட்டு மாலை வருவான். ஒரு வெத்தல் வாடி வாடி வாடின்னு ஒன்று இருக்கும். எங்கள் அப்பா அதான் போடுவாங்க, எங்கள் சிப்பா அதான் போடுவாங்க. ரெண்டாவது வந்து ஒரு கேடை நாலு முழத்தை கேடை எடுத்து கொடுப்பாங்க. அந்த கேடாவை தான் நாங்கள் போத்திக்கணும். ஒரு முறை வீட்டுக்கு நெஞ்சு மட்டும் தெரியும், பின்னால் மட்டும் உடம்பு மாற்றே போதும். கல்யாணத்துக்காலம் அதான் போவோம் நாங்கள். இப்பெல்லாம் ஜவுளி கடை கிடையாது, ஆஸ்பத்திரி கிடையாது, எதுவுமே கிடையாது.
அப்போ கிடையாது.
என்னை வந்து கேட்டு கிடக்குறீங்களா? இது நியாயமான வார்த்தை.
எங்களுக்கு தெரியாது அது.
எதுவுமே கிடையாது. இப்போதான் பஸ்ஸு.
கூட்டிடுங்க, கல்யாணத்தை கூட்டுவாங்க. நாட்டாம வந்து கொ கொட்டணும் நல்ல மாதிரி கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் பத்திரிக்கை வைக்கணும். பத்திரிக்கை வச்சுட்டு பிறகு கல்யாணத்தன்று எல்லாம் ஞாயிறு சனியா அன்றைக்கு டேட்டு டேட்டு அன்றைக்கு அந்த ஜனம் மொத்தம் வரும். வந்து வந்து என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு சாப்பாடு உணவு இல்லையா, சாப்பாடு உணவு கா ராத்திரி அன்றைக்கு பண்டிகேரி எல்லாம் போட்டு ஜனத்துங்களுக்கு ஆயிரம் ஜனம் இல்லை ரெண்டாயிரம் ஜனத்துக்கு போடணும் சோறு. போட்டால் தான் அங்கே நடக்கும். அதுக்கப்புறம் காத்தால அவங்க வேலை அது எப்படியோ ஒன்று போயிடும். காத்தால வந்து அவங்க ஆக்குவாங்க, கல்யாணத்துக்காரர் ஆக்கணும் காத்தால எப்பயுமே மாமூல். இப்பயும் அப்படி தான், அப்பயும் அப்படி தான். ஆனால் ராத்திரியில் மட்டும் எங்கள் பத்து வீட்டுக்காரத்து போடணும். அவங்களுக்கு தான் அரிசி. ஆனால் நாம் மொத்த வச்சு மொத்தம் ஊர் பேர் போவாங்க.
வரும், வந்துச்சுன்னா அது ஏ மொத்தம் ஊருக்குள்ளெல்லாம் வந்து சுற்றிட்டு போயிடும்.
இல்லை, அதான் இது முன்னாடி தாத்தா காலத்தில் இருந்திருக்கும்.
முன்னாடி. ஆமாம், இங்கே இது இங்கே இங்கே இல்லை. வாய் மட்டும் இல்லை, நாய் மாதிரி வரும், வேறு ஏதோ ஒரு ஏதோ எப்படி எப்படி ஒன்றும் வரும். இப்போ சில அந்த சில குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான், சிலெல்லாம் வராது.
ஜவாது மலையில் லில்லிபுட் என்று கூறப்படும் குள்ள மனிதர்கள் வாழ்கிறார்களா? அடுத்த வீடியோவில் மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.